வணக்கம். இந்த Puthaga Vanam சேனலுக்கு மறுபடியும் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். நான் ஜெயந்த். என்னுடைய புத்தக வாசிப்பு அனுபவம் எந்த புள்ளியிலிருந்து தொடங்கியது, எந்தெந்த நூல்களின் வழியாக அந்த உலகத்தினுள் என்னால் பிரவேசிக்க முடிந்தது, இவற்றை பற்றியெல்லாம் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நீண்ட நாட்களாகவே எனக்கு விருப்பம் இருந்தது. இந்த காணொலி அதை பற்றி தான். புக்ஸ் படிக்கிற பழக்கம் எனக்கு ஏற்பட்டது ரொம்ப சின்ன வயசெல்லாம் கிடையாது. 9ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். அப்போது என்னுடைய கசின்ஸ் எல்லாம் அந்த சமயத்திலே நிறைய புத்தகங்கள் வாசிக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அவர்களை பார்க்கும்போதெல்லாம் எனக்கும் அந்த ஒரு நல்ல ஹேபிட்டை டெவலப் பண்ணிக்கணும் என்ற ஒரு ஆசை ஏற்பட்டது. எங்களுடைய வீட்டிலிருந்து கிட்டத்தட்ட 10 நிமிடங்கள் நடக்கும் தொலைவில் தான் மெட்ராஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, அதாவது MIT college campus இருக்குது. MIT காலேஜுக்கு நேர் எதிரிலேயே அக்ஷயா லைப்ரரி என்ற ஒரு நூலகம் இயங்கி வந்தது. ரொம்ப சின்ன ஸ்பேஸ் தான், ஒரே ஒரு ரூம் தான் இருக்கும். ஆனால் நல்ல கலெக்ஷன் ஆஃப் புக்ஸ் அவங்க வச்சுருந்தாங்க. குறிப்பாக டீனேஜ் வயதில் இருக்கக்கூடியவர்கள் மிகவும் விரும்பி படிக்கக்கூடிய ஆங்கில துப்பறியும் நாவல்கள் நிறையவே அவங்ககிட்ட இருந்தன. உதாரணமாக the Hardy Boys, Nancy Drew இந்த மாதிரியான நாவல் சீரீஸ். த ஹார்டி பாய்ஸ் கதைகளில் வரக்கூடிய ஃப்ராங்க் மற்றும் ஜோ ஹார்டி என்ற சகோதரர்களுடைய கதாபாத்திரங்களும், நான்சி ட்ரூவில் இருக்கிற நான்சி ட்ரூ என்ற அந்த கதாநாயகி கதாபாத்திரமும் எட்வர்ட் ஸ்ட்ரேட் மேயர் என்ற அமெரிக்க எழுத்தாளரால் உருவாக்கப்பட்ட கேரக்டர்ஸ் தான். இந்த இரண்டு புத்தகங்களுமே ஒரு நாவல் சீரீஸ் மாதிரி, அதாவது வெவ்வேறு கதைகளாக வெவ்வேறு நாவல்களாக வெளியானவை. இதில் த ஹார்டி பாய்ஸை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான கதைகள் ஃப்ராங்க்லின் டபிள்யூ டிக்சான் என்ற புனை பெயர் கொண்ட எழுத்தாளரின் படைப்புகளாக வெளியாயின. நான்சி ட்ரூ கேர்லின் கீன் என்ற புனை பெயர் கொண்ட ஆசிரியருடைய படைப்புகளாக வெளிவந்தன. இரண்டு நாவல் சீரீஸுமே ரொம்ப விறுவிறுப்பாக நகரக்கூடிய கதைகள் தான். சில ஸ்டோரிஸ் கொஞ்சம் சுமாராக இருக்கும். மற்றபடி அந்த டீனேஜ் வயதில் இருப்பவர்கள் மிகவும் ரசிக்கக்கூடிய கதைகளாக தான் அவை இருந்தன. கூஸ்பம்ஸ் என்ற இன்னொரு டீனேஜ் ஹாரர் ஜானரில் வெளியான நாவல் சீரீஸும் அப்போ ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பின்னாட்களில் திரைப்படங்களாக கூட அந்த கதைகள் வெளியாயின. ஆர்எல் ஸ்டெயின் என்ற அமெரிக்க எழுத்தாளருடைய படைப்புகள் அவை. எனக்கு அந்த நாட்களில் வேர்வுல்ஃப் பற்றிய கதைகள், திரைப்படங்கள் இவையெல்லாம் ரொம்ப பிடித்தவையாக இருந்தன. ஒரு முறை கோயம்புத்தூர் போயிட்டு திரும்பி வரும்போது கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தில் இருந்த ஹிகின் போத்தாம்ஸில் ஒரு கூஸ்பம்ஸ் புத்தகத்தை பார்த்தேன். அந்த கதையின் பேர் the werewolf of fever swamp என்பது. அட்டைப்படமே ரொம்ப கண்ணை கவரும் விதத்தில் இருந்தது. உடனே வாங்கிட்டேன். மிக சுவாரஸ்யமாக நகரக்கூடிய ஒரு கதை தான் அது. இப்போவும் இந்த புத்தகம் வீட்டில் இருக்குது. ரொம்ப வருடங்கள் ஆயிட்டதால் முன்னட்டையெல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. உள்ளே இருக்கிற பேஜஸ் கூட அந்த ப்ரௌன் கலரேஷன் வந்துருச்சு. ஆனால் எந்த பக்கங்களுமே கிழியல, முழு கதையும் அப்படியே இருக்குது. இப்போ கூட சில பக்கங்களை புரட்டும் போது அந்த பழைய நினைவுகள் எனக்கு வருவதுண்டு.
ஆனிமார்ஃப்ஸ் என்ற ஒரு டீனேஜ் சைஃபை ஹாரர் ஜானரில் வெளியான நாவல் சீரீஸும் அப்போ ஃபேமஸாக இருந்தது. இதை எழுதியவர்கள் கேத்ரின் ஆப்பிள்கேட் அண்ட் அவங்களுடைய கணவர் மைக்கேல் கிராண்ட், ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதினாங்க. புத்தகத்தில் KA Applegate என்று ஆத்தருடைய பெயர் மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கும். ஸ்கொலாஸ்டிக் பப்ளிகேஷன். இதில் நிறைய கதைகள் நான் படித்தது கிடையாது, ஒரு சில ஸ்டோரிஸ் தான் வாசிச்சிருக்கேன். நல்ல வித்தியாசமான ஒரு கதைக்களமாக எனக்கு பட்டது. இது இல்லாமல் சம்பக் மாதிரியான காமிக் புக்ஸும் சில நேரங்களில் நூலகத்திலேருந்து எடுப்பதுண்டு. வைல்ட் லைஃப் சம்மந்தமான நான் ஃபிக்ஷன் புக்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். குறிப்பாக டார்லிங் கிண்டர்ஸ்லி மாதிரியான பப்ளிகேஷன்ஸ் ரொம்ப அட்ராக்டிவான ஃபோட்டோகிராஃபியோட வைல்ட் லைஃப், அனிமல்ஸ், நேச்சர் இதை பற்றிலாம் ரொம்ப சுவாரஸ்யமான இன்ஃபர்மேஷன்ஸ் அடங்கிய புத்தகங்களை வெளியிட்டு வந்தாங்க. அந்த மாதிரியான புக்ஸ் நிறையவே அங்கே இருந்தது. அண்டு வைல்ட் லைஃப் மேகசின்ஸ் இதெல்லாமே ரொம்ப விரும்பி நூலகத்துலேருந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவேன். அந்த நூலகத்தை நடத்தி வந்தவர்கள் ஒரு வயதான தம்பதியினர், மிக அன்போடு பேசி பழகக்கூடியவர்கள். அவர்களுடைய மகன், மகனின் மனைவி, குழந்தை கூட அப்பப்போ அங்கே வந்து போவாங்க. நான் பள்ளி முழு ஆண்டு தேர்வுக்கு பிறகு 2 மாதங்கள் விடுமுறை இருக்கும் இல்லையா, அப்போது அடிக்கடி நூலகத்திற்கு சென்று வந்தபோது அவர்களோடு நல்ல ஒரு பழக்கம் ஏற்பட்டது. இப்போ கூட அந்த லைப்ரரி மெம்பர்ஷிப் கார்டுடைய நம்பர் நல்லா ஞாபகம் இருக்குது, 270A அப்படின்னு வரும். ஆனால் பள்ளி காலங்களுக்கு பிற்பாடு கல்லூரியில் சேர்ந்த பிறகு நூலகத்திற்கு சென்று வருவது என்பது ரொம்பவே குறைந்து விட்டது. ஒரு கட்டத்தில் வாசிப்பு பழக்கமே முற்றிலுமாக நின்று விட்டதுன்னு தான் சொல்லணும். அப்பப்போ அந்த சாலை வழியாக போகும்போது இந்த லைப்ரரியை பார்ப்பேன், ஆனால் உள்ளே போக மாட்டேன். இப்படியே பல மாதங்கள் கடந்து விட்டன. சில வருடங்களுக்கு பிற்பாடு அந்த MIT college road வழியாக சைக்கிளில் போகும்போது அக்ஷயா லைப்ரரி இருந்த இடத்துல வேறு ஏதோ ஒரு கடை இருந்தது. அதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. எப்போ அந்த நூலகத்தை மூடினாங்க, அதை நடத்தி வந்தவர்கள் எங்கே போனாங்க, இதை பற்றி எதுவுமே தெரிந்து கொள்ள கூட எனக்கு அப்போது தோணல, ஏன்னு தெரியல. ஆனால் எல்லா நல்ல விஷயங்களுக்கும் ஒரு குணாதிசயம் உண்டு. அது நம்முடைய கையெட்டும் தூரத்தில் இருக்கும் வரை அதோடைய அருமை நமக்கு தெரியாது. அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணவே மாட்டோம். We take it for granted. ஆனால் அது நிரந்தரமாக நம்மை விட்டு சென்ற பிறகு தான் அதோடைய இம்பார்ட்டன்ஸ் நமக்கு தெரியும். அதை நம்ம மிஸ் பண்ணுவோம். நல்ல மனிதர்களும் அது போல தான். அக்ஷயா லைப்ரரி என்பது என்னுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயமாக தான் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதன் பிறகு பல ஆண்டுகளுக்கு புத்தக வாசிப்பு பழக்கமே இல்லாமல் தான் இருந்தது. அந்த லைப்ரரி மூடினது காரணம் கிடையாது, வெவ்வேறு காரணங்களால் புக்ஸ் எதுவுமே நான் படிக்கலை. 2015க்கு பிறகு தான் மறுபடியும் புத்தகங்கள் வாசிப்பதற்கான ஒரு எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. அதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்னுடைய அம்மான்னு தான் சொல்லணும்.
அம்மா சின்ன வயதிலிருந்தே நிறைய புத்தகங்கள் வாசிக்கக்கூடியவங்க. ஒரு முறை சென்னை புக் ஃபேர் போயிருந்தபோது அங்கே ஜெயமோகன் அவர்களுடைய புத்தகங்கள் சிலவற்றை வாங்கியிருந்தேன். அவற்றின் மூலமாகத்தான் தமிழ் புத்தகங்கள் நிறைய வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆர்வம் எனக்கு ஏற்பட்டது. நான் படித்த முதல் ஜெயமோகன் அவர்களுடைய புத்தகம் புறப்பாடு. அது கிட்டத்தட்ட ஒரு ஆட்டோபயோகிராஃபி தான். அந்த நூல் எனக்குள்ள ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஜெயமோகன் அவர்களுடைய இந்திய பயணம் என்ற பயணக்கட்டுரை நூலும் என்னை மிகவும் கவர்ந்த புத்தகங்களில் ஒன்று. புறப்பாடு, இந்திய பயணம் இந்த இரண்டு நூல்களும் தான் எனக்குள்ள டிராவல் பற்றிய ஒரு ஆழ்ந்த புரிதலை ஏற்படுத்தியது. இந்த ரெண்டு புக்ஸும் படித்ததுக்கப்புறமா இந்தியா முழுக்க நிறைய நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அவருடைய வெள்ளை யானை, ஏழாம் உலகம், இரவு இந்த நாவல்கள் எல்லாம் ரொம்ப ரசித்து நான் படிச்சிருக்கேன். இன்றைய காந்தி அவர் எழுதிய நான் ஃபிக்ஷன் புத்தகங்களில் எனக்கு மிகவும் பிடித்தது. ஜெயமோகன் அவர்களுடைய கண்ணீரை பின்தொடர்தல் என்ற புத்தகமும் அவருடைய மிகச்சிறந்த நான் ஃபிக்ஷன் படைப்புகளில் ஒன்றாக நான் கருதுகிறேன். அறம் தொகுப்பில் இடம்பெற்றுள்ள 100 நாற்காலிகள் என்ற படைப்பு ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒர்க்காக எனக்கு பட்டது. ஜெயமோகன் அவர்களுடைய சிறுகதைகளில் படுகை, மண், கூந்தல், மத்தகம் இவை எல்லாமே மிக முக்கியமான சிறுகதைகளாக நான் கருதுகிறேன். நான் தமிழ் நாவல்கள் வாசிக்க தொடங்கிய ஆரம்ப நாட்களில் கீரா அவர்களுடைய ஒர்க்ஸ் என்னை ரொம்ப பிரமிக்க வைத்தன. குறிப்பாக கோபல்ல கிராமம், கோபல்லபுரத்து மக்கள் இந்த இரண்டு நாவல்களையும் படிக்கும்போது முற்றிலுமாக வேறொரு உலகத்திற்கு போய் வந்த ஒரு ஆழமான அனுபவம் எனக்கு ஏற்பட்டது. பிறகு சுந்தர ராமசாமி, நீல பத்மநாபன், ஜெயகாந்தன், பெருமாள் முருகன், இமயம் இவர்களுடைய படைப்புகள்லாம் என்னுடைய அந்த ஆரம்ப கட்ட நாட்களில் நிறையவே வாசிச்சிருக்கேன். ஆர். சூடாமணி அவர்களுடைய இரவு சுடர் என்ற குறுநாவலை வாசித்த போது என்னுடைய மனதிற்கு மிக மிக நெருக்கமான படைப்பாக அது மாறியது. அதை படித்ததுமே சூடாமணி அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் என்ற ஒரு பெரிய ஆர்வம் ஏற்பட்டது. கே. பாரதி அவர்கள் சூடாமணி அவர்களை பற்றி எழுதிய புத்தகத்தை வாசித்த போது ஒரு பெரிய எழுத்து ஆளுமை என்ற நிலையும் தாண்டி சூடாமணி அவர்கள் எவ்வளோ மிகச்சிறந்த ஹியூமன் பீயிங்காக இருந்திருக்காங்க என்பதை உணர்ந்து அவர்கள் மீது ஒரு பெரிய மரியாதை எனக்கு ஏற்பட்டது. அப்படி அவங்கள ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாகவே நான் இப்போது கருதுகிறேன். இந்த மாதிரியான மிகச்சிறந்த எழுத்தாளர்களுடைய படைப்புகளை வாசித்து வந்ததன் மூலம் தமிழ் நாவல்களை பற்றிய ஓரளவு புரிதல் எனக்கு ஏற்பட்டிருந்தாலும் தமிழ் இலக்கியம் குறித்து நல்ல உரையாடல்களில் ஈடுபடும் அளவிற்கு புத்தக வாசிப்பு பழக்கம் கொண்ட நண்பர்கள் யாருமே இல்லாமல் இருந்தது. இதனாலேயே நல்ல ஹெல்த்தியான லிட்டரரி டிஸ்கஷன்ஸ் எதுலையுமே இன்வால்வ் ஆகாமல் இருந்தேன். அப்போது எனக்கு தோன்றிய ஒரு யோசனை தான், நாம் ஒரு யூடியூப் சேனல் தொடங்கி நாம் வாசித்த புத்தகங்கள், நமக்கு நல்கிய அனுபவங்கள் பற்றியும் லிட்ரேச்சர் மேலே நமக்கு இருக்கிற பேஷன் பற்றியும் பகிர்ந்துக்கலாமே என்பது. அப்படி ஆரம்பிக்கப்பட்டது தான் Puthaga Vanam என்ற இந்த சேனல். இப்போது என்னை போலவே உள்ள மற்ற தமிழ் புக் டியூபர்ஸுடைய சேனல்ஸ் எல்லாம் அப்பப்போ பார்க்கும்போது தமிழ் இலக்கியம் குறித்த என்னுடைய புரிதல் எத்தனை குறைவாக உள்ளது என்பது என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. இனியும் நிறைய எழுத்தாளர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது.
தமிழ்லேயும் சரி, இங்கிலீஷ் கிளாசிக் லிட்ரேச்சர்லேயும் சரி நிறைய படைப்புகள் படிக்க வேண்டியது இருக்குது. இன்னும் நிறைய எக்ஸ்போஷர் எனக்கு தேவைப்படுது என்பதை என்னால் உணர முடிகிறது. அதனாலேயே ஒவ்வொரு சென்னை புத்தக திருவிழா வரும்போதும் எனக்குள்ள அது ஒரு பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்துவதுண்டு. இந்த முறையும் அப்படிதான். என்னென்ன புக்ஸ் வாங்கலாம் அப்படிங்கிறத யோசிச்சுட்டே இருக்கேன். நீங்கள் நல்ல புக்ஸ் எனக்கு சஜஸ்ட் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா தாராளமாக அவற்றை பற்றி கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய புத்தக வாசிப்பு அனுபவம் எப்படி தொடங்கியது, எந்தெந்த நூல்களின் வழியாக அந்த உலகத்துடைய வாயில் கதவை நீங்கள் திறந்தீர்கள், இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஷேர் பண்ணிக்கலாம். உங்களுடைய கமெண்ட்ஸ் இந்த சேனலுக்கு மிகவும் முக்கியம். அதனால் உங்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து பகிருமாறு கேட்டுக்கிறேன். அடுத்த வீடியோவில் ஒரு சிறந்த புத்தகத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.